வணக்கம். இன்றைய TN 41 செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. ஆனைமலை புனித ஆரோக்கிய அன்னை ஆலயம் தவக்காலம் ஏழாவது வாரம் இந்த வாரம் புனித வாரமாக அனுசரிக்கப்படுகிறது. குருத்து ஞாயிறு அல்லது குருத்தோலை ஞாயிறு என்பது இயேசு கிறிஸ்து வெற்றி ஆர்ப்பரிப்போடு எருசலேம் நகருக்குள் நுழைந்த நிகழ்ச்சியை நினைவு கூர்ந்து கத்தோலிக்க கிறிஸ்துவர்கள் ஆண்டுதோறும் குருத்து ஞாயிறை அனுசரிக்கின்றனர். பாடுகளின் குருத்து ஞாயிறு என்றும் அழைக்கப்படுகிறது. அதை நினைவு கூறும் வகையில் இன்று ஆனைமலை புனித ஆரோக்கிய அன்னை ஆலய பங்குத்தந்தை REV father Arokiyadas அடிகளார் அவர்கள் தலைமையில் ஆனைமலை VRT பள்ளி அருகில் இருந்து பாரதி நகரில் உள்ள புனித ஆரோக்கிய அன்னை ஆலயம் வரை கத்தோலிக்க கிறிஸ்து மக்கள் குருத்தோலைகளை கைகளில் ஏந்தி குருவானவர் முன்னே செல்ல பக்தர்கள் அனைவரும் பக்தி பாடல்களை பாடிக்கொண்டு பவனியாக ஆலயத்திற்குள் சென்றனர். அதன் பிறகு ஆலயத்தில் குருத்தோலை ஞாயிறு சிறப்பு பிரார்த்தனை ஆராதனை வழிபாடுகள் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட ஒவ்வொருவரும் தவ முயற்சிகளையும் உபவாசமும் மேற்கொண்டனர். முடிவில் பங்கு குருவானவர் அனைவருக்கும் ஆசிர் வழங்கினார். இந்த வாரம் புனித வாரமாக 13.04.2025 தேதி முதல் 20.04.2025 தேதி வரை அனுசரிக்கப்படுவதால் புனித வியாழக்கிழமை அன்று பாதம் கழுவும் சடங்கும், புனித வெள்ளிக்கிழமை அன்று இயேசுவின் பாடுகளை குறித்த சிலுவை பாதை, இயேசு மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுதல் நிகழ்ச்சி, புனித வெள்ளி மற்றும் ஈஸ்டர் பண்டிகை வரை அனைத்து நாட்களிலும் சிறப்பு ஆராதனை வழிபாடுகள் நடைபெறும். TN 41 செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் AA Abbas.